விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் சென்னம்பட்டி ஏரியாவில் ஒரு எட்டு ஏக்கர் தோ தோட்டக்காடு தோட்ட நிலம் பார்க்க வந்திருக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாம் பார்க்குற ஏரியாவில் சிறப்பான நல்லா ஒரு வெள்ளாமை ஏரியா, நல்ல விவசாயம் போயிட்டுருக்குது இந்த ஏரியாவில். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நல்லா ஆத்தண்ணி பாயக்கூடிய ஏரியா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் காடு, இல்லை ரத்த மாட்டை நம்ம பாணியில் சொல்லப்போனால் நாட்டு சர்க்கரையாட்டம் மண். இதில் பக்கத்து காடு பாருங்கள், வெங்காயம் போட்டுக்கிறாங்க, இந்த உழவு ஓட்டி விட்டுருக்கிற காடு. அந்த பக்கம் சந்தில் பாருங்கள் வெங்காயம் தெரியுது. சுற்றி வாழை வெங்காயம் இப்படி எல்லாம் பல்வேறு எல்லாமே வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா கண்ணுக்கு எத்தனை தூரம் வாழை தாங்க. இந்த மாதிரி ஏரியாவில் ஒரு எட்டு ஏக்கரா தோட்ட நிலம். இப்போ நான் பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம பார்க்க வந்த நிலம் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணல, வெறுங்காடாக தான் கிடக்குது. இப்போ நம்ம பார்க்க வந்த ந தோட்டத்து காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை குபேர மூலை. குபேர மூலையே ரோடு பேஸில் வந்துடுது. இப்போ ப இந்த காட்டுக்கு வந்து ரெண்டு பக்கம் ரோடு பேஸுங்க. அதாவது காட்டுக்கு தெற்கு சைடும் தா காட்டுக்கு கிழக்கு சைடு ரெண்டு பக்கம் தார் ரோடு பேஸ் வந்துடும். என்னென்னா கிழக்கு சைடில் வந்து பாதி வந்து புறம்போக்கில் ரோட்டோரத்தில் வீடு கட்டிக்கிறாங்க. அது போக வந்து ஒரு பாதி அளவுக்கு தான் ரோடு பேஸ் வருது. இப்போ தெற்கு சைடு முழுசாக வந்துடுது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடியும், அந்த பக்கம் ரோடு பேஸ் ஒரு ஐநூறு, ரோடு பேஸ் ஆயிரம் அடி வருங்க. அந்த வீடெல்லாம் கட்டி வைக்கிறனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நானூறு ஐநூறு அடி தான் வரும். அதனால் வந்து இப்படி தான் இந்த காடு வந்து ரெண்டு பக்கம் ரோடு பேஸ் கொண்ட ஒரு காடாக அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த காட்டுக்கு தெற்கு சைடில் இருக்கிற ரோடு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வெள்ளாமையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாழையெல்லாம் போட்டுக்கிறதெல்லாம் தெற்கு காட்டுக்கு தெற்கு சைடு இருக்கிறது தான். இப்போ நம்ம அப்படியே கிழக்கு சைடு போவோம். நம்ம குபேர மூலை பார்த்துட்டோம். இதுதான் இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலை. இப்போ இதிலிருந்து பார்த்திங்கன்னா நம்ம மேற்கு திசையிலிருந்து கிழக்கு திசையை நோக்கி போயிட்டுருக்குறோம். இந்த காட்டுக்கு அக்னி மூலை சைடில் ரோடு அப்படியே கட்டாகி மறுபடியும் அப்படியே வடக்கு திசையில் போகுதுங்க. இதுதான் வந்து அந்த இடத்துல ரோடு டர்ன் ஆகுது. இந்த இடத்துல இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த காட்டுக்கு அக்னி மூலையாக அமைஞ்சதுங்க. அக்னி மூலையும் கட்டாகல, நல்லா இருக்குது. இதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு நேராக போய் மறுபடியும் ஒரு வளவு வளைஞ்சா போகுது. ஈசானி இழுத்து மாதிரி வந்துடும் நம்மளுக்கு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுக்குள்ளே போய் அந்த பக்கம் முழு விவரத்தையும் காட்டுறேன்.
இப்போ காட்டினுடைய வியூ பாருங்கள். நல்ல ஒரு நீள அகலம் கொண்ட நல்ல ஒரு பரப்பளவு. மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தக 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 தகன்னு செம்மண்ணுங்க. நல்ல செங்கு ம செங்கட்டு மண் அருமையாக இருக்குது. காடு பார்த்திங்கன்னா லைட்டாக, பெருசாக இல்லை, லைட்டாக தென் சரிவில் இருக்குது. அது வந்து நம்ம ஒரு நிறவு நிறவுனோம்னா காடு ஒரு மட்டத்தை கொண்டு வந்துடலாம். காட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லைன் ஹெச்டி லைன் மட்டும் ஒன்று பாஸ் ஆகுது. அது விவசாயத்தோட நிலத்துக்குள்ளே போகிறது ஒன்றும் தப்பு இல்லை, எதுவும் பாதிக்காமல் ஒரு லைன் மட்டும் போகுது. காடு வந்து நல்லா வாங்கி கொஞ்சம் நிரவி கொஞ்சம் சுத்தபத்தமாக எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணோம்னா அருமையான ஒரு தோட்டங்க. நம்ம பார்க்க வந்த காடு எத்தனை ஏக்கரான்னு சொல்லல நான் உங்களுக்கு. பாருங்கள், மண்ணை பாருங்கள். இது வந்து கரையா மண், இப்படி தான் இருக்குது மண். இந்த கரையா மண், எறும்பு மண்ணெல்லாம் வந்து உங்களுக்கு உதாரணம். அடிமண் இப்படித்தான் இருக்குங்கிறதுக்காக காட்டுறது. காட்டினுடைய அளவு பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு எட்டு ஏக்கராங்க. எட்டு ஏக்கரா பூமி தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாய் மூளை கொஞ்சம் இழுத்த மாதிரி வருது. இந்த இடத்துல வந்து அப்படியே ஒரு ஸ்கொயராக போகுது. அதாவது பார்த்திங்கன்னா காடு மண் வந்துங்க அருமையான மண்ணுங்க, செம்மண். மண்ணுக்கோசரமே காட்டை வாங்கலாம், அந்த மாதிரி காடு தான். மேற்கு திசையில், இந்த காட்டுக்கு மேற்கு திசையில் பொலி ஓரமாக கொஞ்சம் பாறைக்கட்டு தெரிஞ்சுது. ஆனால் உள்ளே எல்லாம் வந்து வெறும் மண். நல்லா பாருங்கள், மாட்டு தாரையே வந்து நல்லா ஆழமாக போகுது. அந்த அளவுக்கு எல்லாமே ஃபுல்லாக மண். இதெல்லாம் உழவு ஓட்டி விட்டால் காடு இருக்கிற இதே வந்து வித்தியாசமாக தெரியும் உங்களுக்கு, ஒரு நல்ல அபிப்பிராயமாக தெரியும்.
இப்படி இதுதான் வந்து வாயு மூலைங்க. வாயு மூலை வந்து கொஞ்சம் இழுத்த மாதிரி வருது. வந்து ரெண்டாவும் பிரிக்கலாங்க. இப்போ எட்டு ஏக்கரா எட்டு ஏக்கராங்கும்போது நம்ம ஒரு ரெண்டு ஏக்கரா ரெண்டரை ஏக்கரா பிரித்து சைட்டு கூட போடலாம். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஊரடி தோட்டம் தான், ஊரடி காடு தான். இந்த பூமிக்கு மூணு திசையிலையுமே ஊராக இருக்குது. இது வந்து இந்த பூமிக்கு மேற்கு திசை, இது வந்து வடக்கு திசை, இது வந்து கிழக்கு திசை. எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி ஊர் தாங்க. சைட்டு போட்டாலும் நல்லா ஓடக்கூடிய, நல்லா வியாபாரம் ஆகக்கூடிய ஏரியா தான். இப்போ இந்த காட்டுக்கு பார்த்திங்கன்னா கிணறும் இருக்குது, போரும் இருக்குது, சர்வீஸும் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது இதுக்கு. மேலே இந்த டவரு, செல்ஃபோன் டவர் இருக்குதுங்கள, அதுவும் இந்த காட்டில் இருக்குது. அதுக்கும் வாடகை வந்துட்டு இருக்குது. அதோடு சேர்த்து அப்படியே வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து அப்படியே டேக் ஓவர் பண்ணி அதுக்கு வர வாடகையை நீங்களே வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சிறப்பும் இந்த காட்டில் அமைஞ்சிருக்குது. இப்போ இதிலிருந்தே தாங்க இதுதான் இப்போ வந்து ஈசானி கையுங்க, அதாவது ஜலமூல கை. நல்லா நீட்டமாக இழுத்த மாதிரி போகுது. அந்த ஊடெல்லாம் தெரியுதுல்ல, அது வரைக்குமே காடு, அந்த தண்ணி டேங்க் வரைக்கும். கிணத்துல தண்ணி நல்லா இப்போது நான் இந்த காட்டை பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்தாங்களா, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுகிறாங்க. நல்ல காடுங்க, நல்லா தண்ணி வாஞ்சிட்டு இருந்த காடு, நல்லா வெள்ளாமை எடுத்துகிட்டு இருந்த காடு அப்படின்லாம் நல்ல சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இப்போ ஏதோ இவ்வளோ நாளாக வந்து அங்கே அக்கா தங்கச்சி மூணு பேர் வந்து இருந்திருக்கிறாங்க. அப்புறம் இப்போ தான் வந்து ஒத்துமையாக கொடுக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இதாங்க சர்வீஸு. சர்வீஸ் வந்து அப்படியே வருது. இது சர்வீஸு பார்த்திங்கன்னா கிணத்துல பாருங்கள், இந்த கிணறு பெரிய கிணறுங்க. கிணறே வந்துங்க ஒரு இருபத்தஞ்சி சென்ட் வருங்க. அந்தளவுக்கு நல்லா பெரிய கிணறு, நல்ல ஒரு சிறப்பான ஒரு கிணறுங்க. அதுபோக போரும் இருக்குதுங்களாமா. போர் வந்து தண்ணி இறைக்கிறது இல்லைன்னாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு விவசாய நிலத்துக்கு இந்த எட்டு ஏக்கராவுக்கு பெரிய கிணறாக அமைஞ்சிருக்குது.
இப்போ இந்த வீடியோனுடைய நம்ம கடைசிக்கு வந்துட்டோங்க. இப்போ என்னென்னா, இந்த காடு எந்த ஒரு வகையிலையுமே வந்து குறைச்சல் இல்லை. நல்ல முறையாக வாங்கக்கூடிய ஒரு பூமி தாங்க. நல்ல செம்மண். இதுக்கு ஒரு தரமான சர்டிஃபிகேட்டே கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு காடு. காடு நல்லா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கிழக்கு வடக்கு சருவிலும் அமைஞ்சிருக்குது. அந்த பக்கம் லைட்டாக தென் சருவு. சென்டரில் வந்து நல்லா தொட்டில் மாதிரி நல்லா உப்புன மாதிரி இருக்குது. தொட்டில் மாதிரி இல்லை, மலை முகடு மாதிரி எல்லாம் நல்ல மேடு பகுதி. நல்லா நிரவி பண்ணணும்னா ஒரு எட்டு ஏக்கர் அருமையான தோட்டம் பண்ணலாங்க. ஒரு தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு, இல்லை வாழை, என்ன வெள்ளாமை வேணாலும் வெங்காயத்துலேருந்து எல்லாம் வேண என்ன வெள்ளாமை வேணாலும் போட்டுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான காடு. தண்ணி வசதியோட சர்வீஸோட எல்லா வகையிலையுமே சிறப்பாக தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குது. விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் நான் விசாரித்த வரைக்கும் வந்து இந்த ஏரியா மார்க்கெட் விலை தான் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது. இருந்தாலும் நீங்கள் நேரில் வாங்க, இந்த காடு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு வாட்டி நேரில் வந்து சுற்றி பாருங்கள். அப்புறம் நம்மளுக்கு பிடிக்குதுங்கிறத தெரிஞ்சால் காட்டுக்காரர்கிட்ட ஒரு நாளைக்கு சொல்லி வச்சிருந்து நேரில் உட்காந்து பேசுவோம். பேசி நீங்கள் பாதி சைட்டும் போடலாம், பாதி தோட்டம் பண்ணலாம், இல்லை முழுசாக தோட்டம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அது உங்கள் சௌகரியம் தான். வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நமது கா இந்த காடு பிடிச்சிருந்தாலும் நம்ம அந்த வீடியோனுடைய பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பட்டன் அமுத்தி விடுங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நல்ல ஒரு ஊரடி தோட்டம், நல்ல ஒரு செம்மண் காடு, நல்ல ஒரு வாய்ப்பு நழுவ விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.